டெல்லியில் பறக்கும் காவிக் கொடி! மோடியிடம் சரண்டரான சர்வதேச ஊடகங்கள்! கொஞ்சநஞ்ச பேச்சா பேசின. தலைநகர் டெல்லியை இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு கைப்பற்றி சரித்திரத்தை படைத்திருக்கிறது பாஜக. பிரதமர் மோடி அமெரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு புதிய அரசின் பதவியேற்பு விழாவை பிரம்மாண்டமாக நடத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் கெஜ்ரிவாலை மண்ணை கவ்வ வைத்த பர்வேஸ் வர்மா முதல்வருக்கான போட்டியில் முதல் இடத்தில் இருக்கிறார். இவருக்கே வாய்ப்பு அதிகம் கிட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கெஜ்ரிவாலின் கொட்டத்தை அடக்கி காங்கிரசுக்கு மீண்டும் சவுக்கடி கொடுத்து பாஜக டெல்லியில் அரியணை ஏறியிருக்கும் சம்பவம் தமிழகம் வரை திமுக, திருமா உட்பட பாஜக எதிர்ப்பு கட்சிகளுக்கு பயத்தை உருவாக்கியிருக்கிறது. தயவு செய்து ஈகோவை விட்டொழிந்து காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இண்டி கூட்டணி அடிப்படையில் ஒன்றாக இணைந்து போட்டியிட வேண்டும் என அழாத குறையாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால், பொதுவாகவே இந்தியாவிற்கு எதிரான வன்மத்தை மோடி எதிர்ப்பு என்ற முலாம் பூசி சர்வதேச அரங்கில் அவதூறுகளை பரப்பி வரும் சர்வதேச ஊடகங்களும் டெல்லியில் நடந்த சம்பவத்தை பார்த்து விழிப்புதுங்கி நிற்கின்றனர். வேறு வழியே இல்லாமல் பாஜகவையும் மோடியையும் பாராட்டி தள்ளி இருக்கின்றனர். டெல்லி தேர்தல் முடிவு மோடியின் கட்சிக்கு முக்கியமான வெற்றி. நகர்ப்புற மையங்களில் ஆம் ஆத்மி ஆதரவு தெரிவித்த நடுத்தர வர்க்க வாக்காளர்களை பாஜக ஈர்த்துள்ளதை இந்த வெற்றி காட்டுகிறது என ராய்டர்ஸ் நிறுவனம் புகழ்கிறது. இன்னொரு பிரபல பத்திரிகையான ஏபி நியூஸ் என்று அழைக்கப்படும் அசோசியேட் பிரஸ் வெளியிட்ட செய்தியில், தலைநகர் டெல்லியில் பாஜக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது முக்கியமான திருப்பம். காங்கிரஸ் வாக்கு சதவீதம் ஓரளவு அதிகரித்தாலும் போட்டியில் மிக நீண்ட தொலைவிலேயே இருக்கிறது என கூறியிருக்கிறது. அல் ஜசீரா நிறுவனத்தில் ரஷீத் கித்வாய் என்பவர் பேசுகையில், மினி இந்தியாவாக டெல்லி இருக்கிறது. அங்கு நாட்டின் அனைத்து பகுதி மக்களும் வாழ்கின்றனர். இங்கு வெல்ல முடியும் என்றால் எதையும் வெல்ல முடியும் என்பதை பாஜக உணர்த்தியுள்ளது என்றார். டெல்லி வெற்றி இந்தியா முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று த பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் விட வியக்கத்தக்க ஒன்று, இந்தியா மற்றும் மோடி எதிர்ப்பை நிறுவன கொள்கையாக வைத்திருக்கும் பிபிசி நிறுவனம் மண்டியிட்டு விட்டது. அது வெளியிட்டுள்ள செய்தியில், டெல்லி தேர்தல் பாஜக மற்றும் ஆம் ஆத்மிக்கு கௌரவ போராட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஆட்சியை இழந்த பின் தலைநகர் டெல்லியை பாஜக கைப்பற்றியது மிக முக்கியமான வெற்றி என குறிப்பிட்டிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.